பூத் கமிட்டி மாநாட்டிற்கு வருகை தந்த விஜய்க்கு கூலிங் கிளாஸை பரிசாக அளித்த தொண்டர். கெத்தாக கூலிங் கிளாஸை அணிந்து கொண்டு போஸ் கொடுத்த vijay. தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் பூத் கமிட்டி மாநாட்டிற்காக இன்று கோவை வந்திருந்தார். கோவை விமான நிலையத்தை வந்தடைந்த விஜயை வரவேற்கும் விதமாக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் விமான நிலையத்திலேயே சூழ்ந்திருந்தனர். விமான நிலையத்தை வந்தடைந்த விஜயை கட்சி தொண்டு மற்றும் மலர் தூவி தொண்டர்கள் வரவேற்றனர். விமான நிலையத்தை சுற்றி கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் நீண்ட வரிசையில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். thalapathivijay விமான நிலையத்திலிருந்து இறங்கி பின்னர் பிரச்சார வாகனத்தில் ரசிகர்களுக்கு கையசைத்தபடியும் பிளையிங் கிஸ் கொடுத்தபடியும் சென்று கொண்டிருந்தார். அப்போது தொண்டர்கள் பைக்குகளிலும் மற்ற வாகனங்களிலும் அவரது பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து சென்றனர். 2 தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஒரு கூலிங் கிளாஸை விஜய்க்கு பரிசாக கொடுக்கும் விதமாக பைக்கில் விஜயை பின்தொடர்ந்து சென்றனர். அப்போது vijay அந்த கூலிங் கிளாஸை வாங்கி அணிந்து கொண்டு ஸ்டைலாக போஸ் கொடுத்துள்ளார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.